Da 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 da. Taste the Milky Mist ice cream.
முன்னாள் ஆளுநர் அவங்க கை உயர்த்தி எச்சரித்த ஒரு துணி.
வேகமாக கட கடகடன்னு நடந்து போகிறாங்க. போகிறவங்களும் இப்படி கூ
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Annamalai யும் திட்டியிருக்காங்க. நேற்று சாயந்தரம் வரலாம் நமக்கு என்ன செய்தி தரவுனா தமிழிசை ஒண்டி தான் திட்டு வாங்கினாங்க அப்படின்ற மாதிரி செய்தி. அதற்கு பிறகு செய்திகள் வருகிறது, Annamalai அவர்களும் வேற சில தமிழக பாஜக இருக்கிற முக்கிய முன்னோடிகளையும் கூப்பிட்டு
நிர்மலா சீதாராமனை நோக்கி அவரால் இப்படி கை உயர்த்தி பேசிட முடியுமா ஒரு பொது மேடையில வச்சு?
நிர்மலா சீதாராமன் அம்மையார் தோத்தாலும் அவர்களுக்கு பதவி கொடுத்து அவர்கள் அங்கீகரிக்கப்பட்டு அழகாக பார்த்து கொள்ளப்படுவார். நீங்கள்லாம் எப்போ எதுக்கு தெரு தெருவா ஓட்டு கேட்டு தோத்து போய் இது இதோட நிற்காது, இது வந்து இன்னும் தொடருங்க. பொது நிகழ்ச்சியிலே வந்து பக்கத்தில் இருக்கவர் இடிக்கிறது, உரசுறது, அந்த மாதிரி காணொலிலாம் வந்திருக்கு. பாலியல் ரீதியாக தொல்லைக்கு உட்பட்டுப்பட்டிருக்கோம், மானபங்கப்படுத்தப்பட்டிருக்கோம்னு சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு அமைதியாக போகக்கூடிய ஒரு கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. அதனால்
சமூக விரோதிகள் எல்லாம் கட்சிக்குள்ள சேர்த்தாங்க, நான் இருக்கும்போது அப்படிலாம் அலோவ் பண்ணல.
இல்லை, அதில் உண்மை தானே. கல்வெட்டு ரவி என்ன கப்பலோட்டிய தமிழனோட கடைசி பாரம்பரியமாக படப்பை குணான்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர், அவர் என்ன எங்கன்னா நெசவு தொழில் பண்ணி விவசாயிகளுக்கெல்லாம் எதனா வந்து நெல் புரட்சி பண்ணாரா? யமகா பைக்கு இது இருக்குது பார்த்தீங்களா, மோட்ரு, அதெல்லாம் திருடி விற்கிறவர் ஒருத்தர் பொறுப்பில் இருக்கிறார். எதுக்கு வார் ரூமு? நாற்பது தொகுதி தோக்குறதுக்கா? என்ன அந்த வார் ரூம் நீங்கள் வச்சிருக்கிறீங்களே, பத்து ஓட்டு எக்ஸ்ட்ரா யாருக்குன்னா வாங்கி கொடுத்து.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு koteeswaran அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
சந்திரபாபு நாயுடுடைய அந்த பதவியேற்பு விழாவில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழிசை சவுந்தரராஜன் கிட்ட நடந்துகிட்ட விதம் ஒரு பெரிய விமர்சனமா மாறி இருக்கு, ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு. அவங்கள மேடையிலேயே, பொது மேடையிலேயே அவங்கள கூப்பிட்டு, ஒரு முன்னாள் ஆளுநர் அவங்க அவங்கள வந்து கை உயர்த்தி எச்சரித்த ஒரு துணி அது வந்து இன்னைக்கு ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப கூர்மையாக கவனிக்குது. அந்த கூர்மையாக கவனித்தும் அவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த ரிசல்ட்டு கிடைக்கல. நாற்பதுக்கு நாற்பதுக்கு தோல்வி கிடைத்திருக்கு. அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பாதிப்பை உருவாக்கியிருக்கு. அந்த பாதிப்போட நீட்சி வந்து ஒரு ஒரு சபை, அது வந்து எப்படின்னா லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஐயா சந்திரபாபு நாயுடோட முதலமைச்சர் ஸ்வேரிங் இன் செரமனி. அந்த நிகழ்வில் வந்து அப்போது இடம் பொருள் ஏவல் மறந்து ஐயா அமித்ஷா அவர்கள் வந்து அக்கா தமிழிசை வந்து ஒரு மாதிரி ஒருமை ஒருமைன்னு சொல்ல முடியாது, அது வந்து ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நாகரிகமாக இல்லை. அது அது அதை காட்சியில் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு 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 நெருடல், ஒரு மனக்கசப்பு தான் கொடுக்கும். அதாவது
வேற ஏதாவது கூட பேசியிருக்கலாம், நார்மலா கூட பேசியிருக்கலாம்னு ஒரு விவாதம் சொல்லப்படுது.
இல்லை இல்லை நீங்கள் வந்து நல்லா இருக்கீங்களா, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா, என்ன இழைச்சிட்டிங்க, என்ன உடம்பு எப்படி இருக்குது, இப்படிலாம் கேட்டால் கை இப்படி வராது. கை இப்படி வருதுன்னா வாயை மூடுங்க, பேசாதீங்க, நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க. இந்த இந்த ஆக்ஷனுக்கு வித்தியாசம் இருக்குது.
ம், ஒரு வார்னிங் டோன் இருக்காது.
அன்பா அன்பா கையை காட்டுறதுக்கும் ஒரு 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 ஆக்கப்பூர்வமாக இல்லை ஒரு கோவமாக வந்து விமர்சனத்தை வைக்கிறதுக்கும் அந்த கையோட ஆக்ஷன் இருக்குது. முகம் பார்க்குறீங்கல்ல, நீங்கள் கையை ஒண்டி விட்டுருங்க. முகம் என்பதும் வந்து ஒரு ஒரு இவங்க வந்து பாவம் தோத்தது கூட அந்த மனசில் வச்சிக்காம அப்படியே வெகுளியாக நடந்து போகிறாங்க, வெள்ளந்தியா வேகமாக கட கடகடன்னு நடந்து போகிறாங்க. போகிறவங்களும் இப்படி கூப்பிட்டு ஒரு ஒருமையில் பேசுகிற மாதிரி தான் இருக்குது அந்த துணி. இன்னொன்று, அவர் வந்து ஐயா அமித்ஷா எப்பயுமே வந்து விரலை வந்து உயர்த்தி பேசக்கூடிய தன்மை படைத்தவர். இப்போ அவருக்கு வந்து தமிழிசை அவர்களை வந்து திட்டுறதுக்கு கட்சி ரீதியாக உரிமை இருக்கா இல்லையா அப்படின்றதுக்கெல்லாம் நம்ம போகல. அப்படி பார்த்தா அந்த இயக்கம்னு இருக்கும்போது தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க கீழே இருக்கவங்க சரியாக வேலை செய்யலை, ரிசல்ட் வரல, நாற்பதுக்கு நாற்பது தோத்த பின்ன யாராக இருந்தாலும் சரி கூப்பிட்டு வந்து பாராட்டவா செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் தோத்ததுக்கு இன்னத்துக்கு நீங்களாம் வேலை பார்க்குறது கூட கேட்டிருக்கலாம்.
அதுக்கு தமிழிசை எப்படி பொறுப்பாவாங்க?
இதுக்கு வந்து இவ்வளோ
Annamalai தானே பொறுப்பாவாரு.
Annamalai யும் திட்டியிருக்காங்க. நேற்று சாயந்தரம் வரலாம் நமக்கு என்ன செய்தி தரவுனா தமிழிசை ஒண்டி தான் திட்டு வாங்கினாங்க அப்படின்ற மாதிரி செய்தி. அதற்கு பிறகு செய்திகள் வருகிறது, Annamalai அவர்களும் வேற சில தமிழக பாஜக இருக்கிற முக்கிய முன்னோடிகளையும் கூப்பிட்டு திட்டியிருக்கிறாங்க. நமக்கு அதெல்லாம் தெரியல. பட் என்னன்னா அதெல்லாம் ப்ரைவேட்டாக நடந்திருக்கு, இது பப்ளிக்காக நடந்துருச்சு. மேபி இவங்க கவர்னர் பொறுப்பில் இருந்ததுனால இவங்க டெல்லிக்கு போகல, மற்றவங்கெல்லாம் வந்து டெல்லிக்கு போய் நமக்கு எதனா பதவி கிடைக்காதா, நமக்கு வந்து மந்திரி ஆக மாட்டோமா அப்படின்ற அந்த ஒரு பேசு பொருள்லாம் வந்தது. அப்பொழுது அவர்களெல்லாம் திட்டு வாங்கியிருக்கிறாங்க. அப்போ மிஸ் ஆனதுனால இவங்கள இங்கே வந்து இங்கே தான் வாய்ப்பு கிடைக்குது. இதுக்குன்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு திட்ட முடியாது, இல்லை வர வச்சு திட்ட முடியாது. சரி, இது வாய்ப்பு, ஒரு ஒரு நாற்பது செகண்டில் திட்டி முடிக்கலாம், இல்லை கண்டித்து முடிக்கலாம், அந்த கண்டனத்தை தெரிவிக்கலாம் அப்படின்னு கூட ஐயா அமித்ஷா நினச்சிருப்பார். அது இப்போ என்னன்னா தமிழக பாஜகவில் பிரச்சனை இருக்குது, பிளவுபட்ட பாஜக. அதாவது வழக்கமாக காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் சின்னாபின்னமாக போனதுக்கு காரணமே ஃபேக்ஷனல் ஃபியூடுன்னு வாங்க ஆங்கிலத்தில். அதாவது ஒரு லெவலுக்கு மேலே தலைவர்களே இருக்க மாட்டாங்க, எல்லாருமே அதாவது தொண்டர்களே இருக்க மாட்டாங்க, எல்லாம் தலைவராக இருந்தாங்க காங்கிரஸ் கட்சியில். அப்படிதான் காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் இன்றைக்கி இந்த நிலைமையில யாருன்னா கூட்டணி வச்சாதான் அவங்களுக்கு வாய்ப்புன்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட பாஜக எப்படியே போச்சுன்னா அந்த நிலைமைக்கு போயிடும்.
இப்போ இந்த நிகழ்ச்சியிலே வந்து ரெண்டு விதமான பார்வை வைக்கப்படுது. ஒன்று, தமிழிசை ஒரு பெண் அப்படிங்கிறதுனால அமித்ஷாவுடைய இந்த தோரணை இப்படி இருக்கு, ஒருவேளை பெண் தலைவர்கள் எல்லாம் பாஜக இப்படி நடத்துதா அப்படிங்கிற ஒரு பார்வை. இன்னொரு பார்வை என்ன வைக்கப்படுதுன்னா, ஒரு பெண்ணாகவே இருந்தாலும் ஒரு நிர்மலா சீதாராமனை நோக்கி அவரால் இப்படி கை உயர்த்தி பேசிட முடியுமா ஒரு பொது மேடையில் வச்சு, தமிழிசையா இருக்கு அவர் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பார்வை வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் நாடார் சங்கத்திலிருந்து போஸ்டர்கள் கூட ஒட்டப்பட்டிருக்கு அமித்ஷாவுக்கு எதிராக. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
மூன்று கேள்விகள் வச்சிருக்கிறீங்க. முதல் கேள்வி வந்து பெண்களை வந்து பாஜக இவ்வாறு நடத்துமா அப்படின் போது, பாஜக கட்சியில் உள்ள என்னென்ன நடக்குது, ஒரு பொது நிகழ்ச்சியில் வீடியோலாம் ரெக்கார்டு பண்ணுற ஒரு கட்சி, அதுக்கப்புறமா வந்து பொது நிகழ்ச்சியிலே வந்து பக்கத்தில் இருக்க ஒரு இடிக்கிறது, உரசுறது, அந்த மாதிரி காணொலிலாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் மல்யுத்த வீராங்கனைகள் வந்து நாங்கள் வந்து தாக்கப்பட்டு இருக்கிறோம், பாலியல் ரீதியாக தொல்லைக்கு உட்பட்டுப்பட்டிருக்கோம், மானபங்கப்படுத்தப்பட்டிருக்கோம்னு சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு அமைதியாக போகக்கூடிய ஒரு கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. அதனால் பெண்களை எவ்வாறு நடத்துகிறாங்க, பெண்களை அவங்க எப்படி பாதுகாக்கிறாங்கன்றது அது நாட்டு மக்களுக்கு தெரியும். அதனுடைய நீட்சியாக தான் உத்தரப்பிரதேசத்துலலாம் நிறைய நிறைய ஓட்டு போட்டிருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு போடாமல் மாற்றி. அப்போது மணிப்பூர்லேயும் பார்த்தோம். அதே மாதிரி பிரஜ்வல் ரேவண்ணா அவர்கள் தோக்குறாரு. மற்ற இடத்துலலாம் வந்து கர்நாடகத்தில் BJP ஜெயிக்குது, அங்கே ஜெயிக்குது. இப்போ இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறத விட பாரதிய ஜனதா கட்சி பெண்களை எவ்வாறு நடத்துனது, அந்த நடத்துனதுக்கு மக்கள் பதில் சொல்லிட்டாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கேள்விக்கு மக்கள் பதில் சொல்லியிருக்காங்க, உத்தரப்பிரதேசத்தில் பதில் சொல்லியிருக்கிறாங்க, மணிப்பூரில் பதில் சொல்லியிருக்கிறாங்க, கர்நாடகத்தில் அசன் தொகுதியில் பதில் சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் கேள்விக்கு மக்கள் பதில் சொல்லிட்டாங்க. பெண்களை மரியாதை குறைவா கண்ணிய குறைவாக நடத்தினா பாரதிய ஜனதா கடைக்கு போகிறது தோல்வி. ஃபர்ஸ்ட் கேள்வி பதில் முடிஞ்சுது. ரெண்டாவது கேள்வி, நிர்மலா சீதாராமன் அம்மையா அவரையும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களையும் ஒரே தட்டில் வைப்பாங்களா அப்படின்னு. ஐயா அமித்ஷாவை பொறுத்தவரையிலும் ஆண் பெண்ணு அது இதெல்லாம் அவர் அவரை பார்க்கக்கூடிய ஒரு தன்மை எனக்கு தெரியவில்லை. அவரை பொறுத்தவரையிலும் ஒரு எலெக்ஷன் வின்னிங் மிஷினரி அவர். அவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு. அவருக்கு வந்து இந்த கூட்டல் கழித்தல் ஆண் பெண்ணு அதெல்லாம் தெரியாது. அவரை பொறுத்தவரையிலும் BJP ஜெயிக்கணும், அந்த மாதிரி ஒரு சிந்தனை, ஒரு எண்ணோட்டம், அந்த மாதிரி ஒரு நபர் தான் அவர். அவர் வந்து நாளைக்கு வந்து பிரச்சனை நெருக்கடின்னு வந்ததுன்னா யாராக இருந்தாலும் கேட்பார். ஆர்எஸ்எஸ்ஸே எங்களுக்கு வேணாம், நீங்கள் வச்சு தான் நாங்கள் கிடையாதுன்னு சொல்லி ஆளை வச்சு பேசுகிறவங்க நிர்மலா சீதாராமன் தமிழிசைன்லாம் பிரித்து பார்க்க மாட்டாங்க. அவங்க நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இது மாதிரி கையை உயர்த்தி பேசுவாங்களான்னு, இதுக்கு மேலேயும் பேசுவாங்க. ஆனால் எங்கே சிக்கல் அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் அம்மையார் தோத்தாலும் அவர்களுக்கு பதவி கொடுத்து அவர்கள் அங்கீகரிக்கப்பட்டு அழகாக பார்த்து கொள்ளப்படுவார். நீங்கள் ராஜ்யசபாலேயே இருங்க, நீங்கள்லாம் எப்போ எதுக்கு தெரு தெருவா ஓட்டு கேட்டு தோற்று போய் அதுக்கப்புறம் நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னு தலைப்பு செய்தி வந்து அது எங்களை பாதிக்கும். இந்த குணா படத்தில் சொல்லுவாங்க, அபிராமி அபிராமி அப்படின்ற மாதிரி, உன் தோல்வி என்ன பாதிச்சு, ஏன் தோல்வி அவங்கள பாதிச்சு, அதெல்லாம் வேணான்ற மாதிரி அந்த மாதிரி பாதுகாப்பாக வைத்துக் கொள்வார்கள் நிர்மலா சீதாராமனோ இல்லை ஜெய்சங்கர் மேனன் போன்ற தலைவர்களை. இங்கே தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், இல்லை பொன் ராதாகிருஷ்ணன் ஆகட்டும், இல்லை Annamalai ஆகட்டும், இல்லை ஓரளவுக்கு முருகன் அதில் ஒரு ஒரு எக்ஸெப்ஷன். அது ஏன் அப்படின்னா அவர் ராஜ்யசபாவில் இருக்கிறாரு, அந்த நேச்சுரலாக அவர் குவாலிஃபை ஆகுது. இல்லைனா இப்போ ஒரு தாழ்த்தப்பட்டவருக்குன்னு ஒரு ராஜ்யசபா உருவாக்கி அந்த பொறுப்பு கொடுக்கணும். அது இந்த நாட்டில் என்னென்னா ஒரு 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 சமூக நீதி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு குறைந்த எண்ணிக்கையிலையோ இல்லை அதிக எண்ணிக்கையிலையோ சிறுபான்மையர், ஷெட்யூல் காஸ்ட்டு, ஷெட்யூல் ட்ரைபுக்கெலாம் சீட்டுகள் கொடுக்க வேண்டியது இருக்குது அமைச்சரவையில். அப்போ தான் உங்களை ஏற்றுக்குருவாங்க, இல்லைனா வந்து உங்களை வந்து நிராகரிப்பாங்க, இல்லை எதனா விமர்சனம் பண்ணுவாங்க, எதுக்கு அந்த தலைவலின்னு சொல்லிட்டு ஐயா முருகனுக்கு அவருக்கு பதவி கொடுத்தாங்க. அதனால் முருகன் அந்த கணக்கில் வரமாட்டார். பட் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு கொடுக்குற அந்த முக்கியத்துவம், அந்த லாங் ரோப்பு, நீங்கள் வாக்குறுதி தேர்தல் அரசியலை நீங்கள் பெருசாக வாக்கு வாங்கி கொடுக்கல, நின்னது நின்னா தெரியும், நின்னா அதிக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் எதிரில் இருக்கிறவங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகளை அக்கா அம்மையார் நிர்மலா சீதாராமன் பண்ணியிருக்கிறாங்க.
இது வரைக்கும் தேர்தல் அவங்க நின்னதே இல்லை. ம் ம்
தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்தவரைலாம் என்னன்னா, அவங்க போராடுறாங்க, கீழே இருந்து வந்தவங்க, கிரவுண்டட் பாலிட்டிஷியனு பை குவாலிஃபிகேஷன். அவங்க வந்து காங்கிரஸ் கட்சியில் அவங்க உறவினர்கள், தகப்பனார், சித்தப்பா, அப்புறம் எல்லாருமே அண்ணன் பசங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு பாரம்பரியமான ஒரு குடும்பம். நீட் எல்லாம் எழுதி டாக்டர் ஆகலை, கஷ்டப்பட்டு டாக்டர் ஆனவங்க, ஒரு அணுகுமுறை சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அவங்களுக்கு இந்த விஷயங்கள் பதவி உதவிகள்லாம் வந்துட்டு அவங்களையும் கவர்னராக்கி அழகு பார்த்தாங்க. பட் அந்த பொது மேடையில் கண்டிக்கிறது அப்படின்றது தான் இந்த பேசு பொருளாக இருக்குது. இந்த ரெண்டாவது கேள்விக்கு சுருக்கமாக ஒரே பதில்னா, யாராக இருந்தாலும் அவங்கள இப்படி நடத்தக்கூடிய தன்மை படைத்தவர் தான் ஐயா அமித்ஷா. மூன்றாவது ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, இது வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது, இது வந்து நாடார் சங்கங்கள் இதாக இருக்காங்க, சாதி ரீதியாக இது ஒரு பிரச்சனையை உருவாக்கி இது எப்படி பார்க்குறோம்.
நாடார் சங்கங்கள் போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க.
நேற்றுல இருந்து அதிகமாக தமிழ்நாட்டில் பேசப்பட்ட வீடியோ அப்படின்னு பார்த்தா அரசியல் ரீதியாக அக்கா தமிழிசையோட அந்த பேச்சு தான். இன்றைக்கி எல்லா ஊடகத்துலேயும் அது வந்து ஒன்று முத பக்கமோ இல்லை உள் பக்கத்துலேயோ போட்டிருக்காங்க. காலையில் மத்தியானம் நடக்குது, சாயந்தரம் பார்த்தா போஸ்டர் அங்கங்கே திருநெல்வேலி தூத்துக்குடியில் ஒட்டிட்டாங்க. திருநெல்வேலி நாடார் மகாஜன சங்கம் வந்து வன்மையாக கண்டித்து பொதுலேயே வந்து நீங்கள் வந்து இரண்டு பேரும் ஐயா அமித்ஷாவும் ஐயா Annamalai யும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. அப்போது இது இல்லாமல் கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிகள், இந்திய கூட்டணியில் இருக்கிறவங்க, திமுக உறுப்பினர்கள் இங்கே எல்லாருமே ட்விட்டர் ஹேண்டில் போயிட்டு ஏன் இப்படி நடத்துனீங்க அவங்கள, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஒரு தார்மீக அடிப்படையில் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு கூட வந்து கருத்து வேறுபாடு அதெல்லாம் இருந்தாலும் Annamalai அவர்களே இப்படி கையை காட்டி இப்படி பேசியிருந்தாலும் அது வந்து ஒரு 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 அங்கே எல்லாம் தெலுங்கு பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அங்கே ஒரு தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தவங்களை வந்தவங்க வந்து உங்களுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்றதுக்கோசரம் அவங்க சரியாக செயல்படலை, தோற்று போயிட்டாங்க. அதுக்குன்னு நீங்கள் தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு கேட்டிருக்கலாம். இப்போ Annamalai அவர்களே அந்த மாதிரி கையை உயர்த்தி பேசினாலும் இது இதே மாதிரி தான் சர்ச்சையாயிருக்கும். அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, மேபி கோயம்புத்தூர்லேருந்து போஸ்டர் ஓட்டிருப்பாங்களோ என்னமோ தெரியாது, கொங்கு வெள்ளாள கவுண்டர் இல்லை கவுண்டர்கள் நீங்கள் இந்த மாதிரி பேசிட்டீங்க அப்படின்னு. அந்த மாதிரி இப்போ நாடார் சங்கங்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அது அந்த சங்கத்தில் இருக்கிறவங்க அக்கா தமிழிசை மீது அதிக பற்று வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்களோட ஒரு பிரதிநிதியாக பார்க்குறாங்க. அதே மாதிரி இவங்களும் வந்து நிறைய பேர் அங்கே மனுஷால சம்பாரிச்சிருக்காங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி போய் நின்று தோத்தாலும் அதுக்கப்புறமா வெற்றிகரமான தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு வாக்காளருக்கு நன்றி தெரிவிக்கிறதெல்லாம் பார்த்துருக்குறோம். அதனால் அது வந்து அவங்க அந்த சாதி ரீதியாக அந்த அந்த ஒரு ஒரு அவங்களோட கண்டனத்தை தெரிவித்திருக்காங்க. அதை தாண்டி அது ஒன்றும் பெரிய பேசு பொருளாகாது. இது இதோட நிற்காது, இது வந்து இன்னும் தொடர்கதையாகும். ஆனால் ஐயா அமித்ஷா என்ன பண்ணியிருக்காருன்னா, இதற்கு அப்புறம் யாரும் வந்து பத்திரிகையாளர்கிட்ட எந்த கருத்தும் சொல்லக்கூடாது. ஆல்ரெடி அவங்க பெரிய கருத்து சொல்றது கிடையாது.
இப்போ பாஜகவில் இருக்கிறவங்களே வந்து இப்போ Annamalai யினுடைய ஆதரவாளர்கள்னு சொல்லக்கூடியவங்க தமிழிசையை அமித்ஷா இப்படி கைக்கு நோக்கி எச்சரித்ததை வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியோட கொண்டாடுறதை இந்த சமூக ஊடகங்கள்ல பார்க்க முடியுது. ஒருவேளை Annamalai க்கு எதிராக Annamalai சொல்றதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, Annamalai சொல்ற மாதிரி இல்லை அப்படின்னு தமிழிசை வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட பேசுனதால தான் அமித்ஷா வந்து தமிழிசையை கண்டிச்சாரோ?
தமிழிசை அவர்கள் எந்த தருணத்தில் பேசினாங்கன்றது பார்க்கணும். தென் சென்னையில் கொடுத்த காசு, அதாவது வேட்பாளர் பண்ணுற செலவு பண்ணுற காசு விரயமாகுது, எங்கேயோ பதுக்கலாகுதுன்ற ஒரு சர்ச்சை வருகிறது. சர்ச்சை எங்கேருந்து வருதுன்னா பாஜகவினர்கிட்ட இருந்தே வருது. அப்போ ஒரு பாதி அப்படி போகும்போது கராத்தே தியாகராஜன் அவர்களை கூப்பிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்க, இது ஏதோ சரியா இல்லைங்க, நீங்களும் கொஞ்சம் பாருங்கன்றாங்க. அப்போ நீங்களும் அங்கே பாருங்கன்ற போது அவர் என்ன பண்ணார், ஒரு சில பூத்தெல்லாம் அவருக்கு அவருக்கு தெரிஞ்ச இடம் அது, மயிலாப்பூர் ஆகட்டும், திருவான்மியூர் ஆகட்டும், ஆலந்தூர் ஆகட்டும். அவர் முன்னாள் துணை மேயராக இருந்தார், மேயர் இன்சார்ஜாக இருந்தார், லோக்கல் பொலிட்டீஷியன், தெரியும் எந்த தெருவில் எது ஓட்டு வரும் எது ஓ வராதுன்னு தெரியும். அந்த கணக்கெல்லாம் பார்த்து அவர் என்ன பண்ணுறாரு, அவர் லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு வாரம் எடுத்து கடினமாக உழைக்கிறாங்க. அந்த டீம், தமிழிசை டீமு, கராத்தே தியாகராஜன், அந்த டீம் எல்லாம் உழைச்சி கூட இன்னும் ஒரு சில நிர்வாகிகள், பாஜக நிர்வாகிகள்லாம் வேலை செஞ்சு அதிமுக வந்து டெபாசிட் போகிற அளவுக்கு அவங்க உழைக்கிறாங்க. உழைச்சி எடுத்துகிட்டு வந்துற கையோட இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவங்க ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்கும்போது எனக்கு அதெல்லாம் தெரியாது, என்கிட்ட கொடுத்த காசுக்கு இது இது கணக்கு, இது இது செலவுன்னு சொல்லிட்டு இவர் கணக்கை ஒப்படைக்கிறார். அப்போ இதற்கு முன்னாடி நடந்தது என்ன, அந்த காசெல்லாம் எங்கே போச்சு அப்படின்னு ஒரு பிரச்சனை வருது வாக்கு எண்ணிக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ வந்து கூப்பிட்டு கேட்கும்போது இங்கேன்றாங்க அங்கன்றாங்க, ஒரு வேளை காசு செலவு பண்ணப்பட்டதா, பூத்தில் உட்காந்து போனதா, சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்தாங்களா, அந்த கணக்கு எடுக்கிறாங்க. கணக்கு எடுக்கும்போது அதில் வந்து ஏதோ பணம் வந்து மிஸ் ஆயிருக்கு. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனையாகி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஆகுது. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஆகும்போது என்ன பண்ணுறாங்க, தமிழிசை கிட்ட பத்திரிகையாளர்கள் போய் கேட்குறாங்க. பத்திரிகையாளர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் கிட்ட கேட்கும்போது, ஆமாம் சி அவங்கள பொறுத்தவரையிலும் தலைமை என்ன வேட்பாளராக போட்டிருக்கு, நாங்கள் பணம் செலவு பண்ணுறோம், யாருக்கு செலவு பண்ணுறோம், கட்சி நிர்வாகிகளுக்கு போகணும்னு செலவு பண்ணுறோம், கட்சி நிர்வாகிகள் எங்களுக்கு வரலன்றாங்க, அப்போ நடுவில் யாருன்னா தப்பு பண்ணியிருந்தா நாங்கள் வந்து அது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் அவங்க பேசுனாங்க, வேற எதுவும் பேசலை. இதே மாதிரி பிரச்சனை நிறைய இடத்துல நடந்திருக்கு. வேட்பாளர்களுக்கு செலவு பண்ணப்பட்ட காசு கட்சிக்காரர்களுக்கோ கூட்டணிக்காரர்களுக்கோ போல அப்படின்னும் போது என்ன ஆயிடுது, அங்கங்கே பொங்குது. இதுதான் பிரச்சனையாகுது ரெண்டு டீமுக்கும். அடிப்படையில் பணம் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, மேலேருந்து வந்த காசு கீழே எல்லாருக்கும் போகணும், வேட்பாளர் செலவு பண்ண காசு போகணும் அப்படின்றாங்க. அவங்க சொல்கிறாங்க கட்சிக்காரங்களுக்கு பணம் வரல, இப்போ நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும்னு பக்கத்தை காணும், அப்போ ஆமாம் நடுவில் பணத்தை காணும்.
நடுவுல பணத்தை காணோம்.
அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்போ பணம் அப்படின்னும் போது யாருக்கு அந்த ப்ரெஷர் வரும், Annamalai அவர்களுக்கு வரும். ஏன்னா அவர் தான் ஸ்டேட் BJP பிரசிடென்ட். அந்த பிரச்சனை பெருசாகி தான் ட்விட்டரில் சண்டையாகி ரெண்டும் இன்னும் வைடுனா ஆல்ரெடி பிரச்சனை இருக்குது, அது இன்னும் பெருசாகுது. ரிசல்ட் வந்தோடனே மொத்தமாக கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு போன உடனே நாற்பதும் அந்த பிரச்சனை வந்து பெருசாகும். இதில் வந்து தமிழிசை அவர்கள் வந்து பத்திரிகையாளரை கூப்பிட்டு எங்கள் கட்சியில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நடுவில் கொஞ்சம் ப பணத்தை காணோம், நடுவில் கொஞ்சம் பணத்தை காணோம் அப்படின்லாம் அவங்களா சொல்லலை. ஒரு சூழ்நிலை உருவாகுது. அந்த சூழ்நிலைக்கு அவங்க இன்னொன்று, நேற்று ஒண்டி தான் பத்திரிகையாளரை சந்திக்காமல் போயிருக்கிறாங்க, மனவேதனையில் இருப்பாங்க.
குடும்பத்தில் இருக்கிற உறவினர் வந்து பின்னாடி இருந்து ஒரு சத்தம் போட்டாலுமே, எப்பா வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது நான் அப்புறம் பேசுகிறப்பன்னு சொல்லிட்டு நின்றுட்டு பேசக்கூடிய தன்மை படைத்தவர்கள். இப்போ இவர்கள் போல் வந்து இப்போ இப்போ ஐயா அமித்ஷா வேற சொல்லிட்டார் இனிமேல் பேசவே கூடாதுன்ட்டு. அப்படி இருக்கும்பொழுது அந்த ஆர்டரை அவங்களால மீற முடியாது. Annamalai யும் பேச முடியாது இனிமேல் பத்திரிகையாளர்கிட்ட அதிகமாக வெளிப்படையாக, தமிழிசை அவர்களும் பேச முடியாது. இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு தான் செய்தி, இன்னைக்கு வந்த செய்தி அமித்ஷா. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இந்த அடிப்படையில் தான் அவங்க பேசினாங்க. மற்றபடி அவங்களுக்கு வந்து எங்க
இந்த சமூக விரோதிகள் எல்லாம் கட்சிக்குள்ள சேர்த்தாங்க, நான் இருக்கும்போது அப்படிலாம் அலோவ் பண்ணல அப்படிங்கிற ஒரு கடுமையான விமர்சனத்தை வச்சாங்க.
இல்லை, அதில் உண்மை தானே. கல்வெட்டு ரவி என்ன கப்பலோட்டிய தமிழனோட கடைசி பாரம்பரியமா? இல்லை வந்து இவர் ஒருத்தர் இருந்தார் படப்பை குணான்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர், அவர் என்ன எங்கன்னா நெசவு தொழில் பண்ணி விவசாயிகளுக்கெல்லாம் எதனா வந்து சம்பா குருவையெல்லாம் வந்து விவசாயம் பண்ணி எதனா நெல் புரட்சி பண்ணாரா? அவரை போய் பார்க்கலையா? யார் அவர்? ஒரு முன்னாள் இணையமைச்சர் போய் BJP யில் ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் போய் அவங்க வீட்டில் போய் பார்த்துட்டு வர்றாரு. என்னைக்கு இவர் உங்களுக்கு கா காஞ்சிபுரத்துக்கு செங்கல்பட்டுக்கா எஸ்பி போட்டாங்க வெள்ளத்துறையை. போட்ட உடனே இது என்ன என்கவுண்டர் போகுமானும்போது அவர் பேர் தான் பேச்சு அடிபடுது. அதற்கு முன்னாடியுமே அவர் கைது செய்யப்படுவார்னு இருந்தாங்க. அந்த பேக்ரவுண்டில் இவங்க போய் பார்த்தாங்க. இப்போ இதெல்லாம் வந்து என்ன, இவங்கெல்லாம் என்ன தேசிய விருது வாங்கினவங்களா பிரதமர்கிட்ட? அப்போ அக்கா சொன்னது தப்பு இல்லையே.
இது பொது வெளியில பேசக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல.
ஏங்க உண்மை அது ரைட்டுங்க, பொது வழி உள் வழியெல்லாம் இருக்கட்டுங்க. உண்மையான கட்சிக்காரர்கள் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியோட பிரச்சனை என்ன சொல்லுங்க பார்க்கலாம். உள்ள இருக்கிற பிரச்சனையை வெளியில வெளிப்படையா பேசாம உள்ளுக்குள்ளேயே உட்காந்து மேரி பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்டு இருபது நாள் கழிச்சு நாற்பது நாள் கழிச்சு பேசி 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 அப்படியே அமுக்குறது அதல்ல ஜனநாயகம். தப்பு இருக்கு, இதை சரி செய்யணும்னு அவங்க அவங்க சொன்ன கருத்து என்ன? நீங்க சரி சமூக விரோதிகள்லாம் சேர்க்குறீங்க, கேஸ் வாங்கினவனெல்லாம் சரி, புதுப்பேட்டையில் ஒருத்தரை வெட்டினாங்க, ஒருத்தரை வெட்டினாங்க முன் விரோத காரணமா. இன்னொருத்தர் யமகா பைக்கு இது இருக்கு பார்த்தீங்களா மோட்ரு, அதெல்லாம் திருடி விற்கிறவர் ஒருத்தர் பொறுப்புல இருக்கிறார், இன்னைக்கும் இருக்கிறார் பொறுப்புல. இடம் அடக்குனவருக்கு BJP யில பொறுப்பு கொடுத்துருக்காங்க. உடனே எல்லாம் கேட்பாங்க அண்ணா திமுக இல்லையா திமுக, இதை விட அதிகமாக இருக்காங்க குற்றப்பின்னணியில. இந்த மாதிரி மலிவான வேலை செய்யறது, இடத்த மடக்கிறவங்க, ரவுடி மாமூல் வாங்குறது, கவுன்சிலர் ஆகிட்டு போயிட்டு பிரியாணி கடையில் சண்டை, இதெல்லாம் அந்த கட்சியில இருக்கு. நம்ம என்னன்னா அப்ப நீங்க மாற்றுன்னுலாம் சொல்லாதீங்க. ஒரே குட்டையில ஊர்னா எல்லா மட்டைகளும் ஒண்ணுன்ற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்க மாற்று, நாங்க புனிதர் கட்சி, நாங்க சாமி கும்பிடுவோம், நாங்க ராமரை நினைப்போம், அதனால நாங்க இதெல்லாம் செய்ய மாட்டோம் அப்படிலாம் கிடையாது. வாய்ப்பு கொடுத்தா இதை விட மோசமா நீங்க செய்வீங்க, அது அதற்கு உண்டான தரவுகள் தான் அங்க இருக்கு. அதை தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஜாடமாடியா சொன்னாங்க. புரியுதுங்களா? இதுல வந்து உண்மை சம்டைம்ஸ் கசக்கும். ஒரு காலத்துல BJP யில வந்து மாம்பழத்துல, டி நகர்ல, மயிலாப்பூர்ல, திருவான்மியூர்ல இருந்தாங்க அதிகமான நபர்கள். அவர்கள் மீது இந்த மாதிரி குற்ற பின்னணிலாம் கிடையாது. Will call spade a spade. அந்த கட்சிக்கு வந்து கொள்கை ரீதியாக பிரச்சனை இருக்கு. பிறப்பால ஒருத்தர் உயர்ந்து மற்றவங்கெல்லாம் தாழ்மைன்ற அந்த இங்கே பிரச்சனை இருக்குது. மற்றபடி கையெல்லாம் சுத்தமாக இருந்து தவறான தொழிலெல்லாம் இல்லாதவர்கள் நிறைய பேர் இருந்த கட்சி இன்னைக்கு அது மாறி இருக்கு. அதை தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லிட்டாங்க. உள்வைத்து புறம் ஒன்று பேசுகிற பழக்கம் அவங்களுக்கு இல்லை. நீங்கள் பார்த்துருக்கலாம், அவங்க உயரத்தை கமெண்ட் பண்ணால் கூட ஸ்டூல் போட்டு இருந்ததெல்லாம் ட்ரால் பண்ணுறேன்னு சொல்லி வெளிப்படையாக. சரி, உங்களுக்கு ஒரு சில இந்த வெள்ளாந்தியாக இருக்கிறதெல்லாம் தெரியாதுங்க. அவங்கெல்லாம் அரசியல்ல இருந்து ஒதுங்கினா தான் அப்போ அவங்களோட அருமை புரியும். அந்த மாதிரி ஒரு நபர் தான் தமிழிசை Soundararajan அவர்கள். எங்கேயும் அந்த ஒரு பந்தா கிடையாது. நான் கவர்னராக இருந்தேன், நான் வந்து ஸ்டேட் BJP பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் கிடையாது. நம்ம வீட்டில் ஒரு ஒரு அக்கா தங்கச்சி எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு ஆள். அந்த மாதிரி ஆளுக்கு இன்னைக்கு அரசியல் ரீதியாக சிக்கல் வந்திருக்குது. முன்னாடி இப்போ கோஷ்டி பூசல்ன்றது எல்லா ஆட்சி காலத்துலையும் இருந்ததுங்க. இல. கணேசன் இருந்தப்போ கோஷ்டி பூசல் இருந்தது, எச் ராஜா அவர்கள் இருந்தப்போ கோஷ்டி பூசல் இருந்தது, பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தப்போ கோஷ்டி பூசல் இருந்தது, முருகன் இருந்தப்போ கோஷ்டி பூசல் இருந்தது, தமிழிசை இருந்தப்போ கோஷ்டி பூசல். இப்படி தேரை இழுத்து தெருவில் விடுற அளவுக்கு பிரச்சாரம் பெருசாகல. என்னன்னா அப்ப கட்சியை மீறி நீங்க தனிப்பட்ட முறையில உங்களுக்குன்னு ஆளை வேலை வளர்த்துக்கு வச்சிருக்கீங்க, உங்களோட பேரை நீங்க பெருசு பண்ணணும்னு வளர்த்துருக்கீங்க. அவங்க என்ன பண்றாங்க, தான் ஆடலாம் தான் சதா ஆடணும், அஜியை சொல்லிட்டாங்க, Annamalai சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, கட்சியோட அந்த கோட்பாடுக்கு மீறி செயல்படுறாங்க. அதுதான் தமிழிசை Soundararajan ஆதரவாளர்கள் யாருன்னா Annamalai யை பற்றியோ இல்லை Annamalai ஆதரவாளர்களை பற்றி எதனா ட்விட்டரில் இல்லை சோசியல் மீடியாவில் இல்லை எதனா அவதூறா இல்லை எங்கன்னா வந்து என்ன பண்ணாங்களா, யார் ஆரம்பிச்சதுன்னு பார்க்கணும். அவங்க ஏன் அவங்க ஏன் எதுக்கு எதுக்கு வார் ரூம் நாற்பது தொகுதி தோக்குறதுக்கா?
தமிழிசைக்கு வார் ரூம் இல்லைல்ல.
எதுக்கு வார் ரூம் சொல்லுங்க? விளவங்கோடுல நிற்க போறது இல்லை, நின்னாலும் தோக்குறது. ஈரோடு கிழக்குல நிற்க மாட்டீங்க. இப்போ வரப்போட விழுப்புரத்துல போய் நில்லுங்களேன், நிற்க போறது இல்லை. நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்க மாட்டீங்க. கோயம்புத்தூர்ல தோத்து போய் எதுக்கு வார் ரூம் சொல்லுங்க? எதுக்கு வார் ரூம்? என்ன அந்த வார் ரூம் நீங்க வச்சிருக்கிறீங்களே என்ன பண்ணுது? பத்து ஓட்டு எக்ஸ்ட்ரா யாருக்குன்னா வாங்கி கொடுத்து, இல்லை ஒரு ஒரு இடத்துல வந்து இடைத்தேர்தல் இப்போ கவுன்சிலர் சரி விட்டுருங்க, பாராளுமன்ற உறுப்பினர் வேணாம், சட்டமன்ற உறுப்பினர் வேணாம். மெட்ராஸ்லலாம் ரெண்டு மூணு கவுன்சிலர் தொகுதியெல்லாம் வேகண்ட் ஆகுது. இருக்கிற மாமன்ற உறுப்பினர்கள்லாம் இறந்துருக்குறாங்க. செங்கல்பட்டு அந்த சைடு எல்லா இடத்துலையும் வேகன்சி இருக்குது. போய் தனிப்பட்ட முறையில் BJP காரங்களை வேட்பாளராக போட்டு இந்த வார் ரூமை வந்து வேலை செய்ய சொல்லி எங்கள் ஜெயிக்க சொல்லுங்கள். பிரசாந்த் கிஷோர் அவர்கள்லேருந்து ஆரம்பித்து இந்த வார் ரூமு, இந்த ட்விட்டரு, சோசியல் மீடியாலாம் கண் கட்டி வித்தை. இது ஒரு மாயை. பார்த்துட்டே சூப்பர் கை தட்டு போயிடுவாங்க, ஓட்டு போட போக மாட்டாங்க. ஓட்டு போடுறது அறுபது சதவீதம் தான். அதில் அதிகமாக வயசானவங்க வயசானவங்க உட்காந்து இந்த சோசியல் மீடியாலாம் பார்க்குறது அது ஒரு ஃபேக்டர். அதனால் அரசியல் தலைவர்கள் இந்த வார் ரூமெல்லாம் நம்பி ஏமாறக்கூடாது. ஐ அது அண்ணன் Annamalai யாக இருந்தாலும் சரி, நல்லா வந்து மிளகா போட்டு அண்ணா ஐயோ ஒரு லட்சம் வியூஸ்ண்ணே, பத்து பத்தாயிரம் லைக்ஸ்ண்ணே, அதுனா இதுனான்னு வாங்க. வெற்றி எங்க, ரிசல்ட் எங்க? பூத்தில் உக்காடுறான் பாருங்க காரியகர்த்தா, அதுதான் உண்மை, அதுதான் நிதர்சனம். அவங்க தான் போய் ஒரு வீட்டில் போயிட்டு எம்மா பொன்னியம்மா என்னம்மா ஓட்டு போடல, என்னம்மா Annamalai நிற்கிறாரு மாமா ஓட்டு போடமா, ஆனால் என்ன நான் முன்சாமி என்ன ஓட்டு போடல, எப்பா எப்பா ஆல்பர்ட்டு அதெல்லாம் இருக்கட்டும்பா, வந்து போட்டு போப்பா, அவர் ஜெயிச்சாருன்னா நமக்கு இருப்பார்ப்பா, ம மதத்தெல்லாம் உடுப்பா, நல்ல கேண்டிடேட்டுப்பா. இதை யார் சொல்லுவான்னா உண்மையான ஆர்எஸ்எஸ்காரனோ காரியகர்த்தாவோ இல்லை கட்சிக்காரனோ தான் சொல்லுவாங்க. இவங்க இந்த கட்சிக்காரர்களை எல்லா கட்சியிலும் மறக்கிறாங்க. I T wing I T wing I T விங்னு தலையில் போட்டு அந்த ஐடி விங்கை வச்சுக்கிட்டு பாதி விஷயம் இன்னைக்கு நாசமாக போனது காரணம் ஐடி விங். நீங்கள் பாருங்க, டிஎம்கேல IT wing இருக்குது, ஏடிஎம்கேல IT wing இருக்குது, BJP யில் IT wing இருக்குது, நாம் தமிழர் கட்சியிலையும் IT wing இருக்குது. இதில் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஐடி விங்கு சொல்லிக்கலாம், நாங்கள் வந்து வளர்றோம், ஏழு சதவீதம், ஆறு சதவீதம், எட்டு சதவீதம். மிச்சம் எல்லா ஐடி விங்கும் நல்லா வாங்கி, இன்னொன்று மற்ற விங்குக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கை காசு போட்டு செலவு பண்ணுவோம். ஆனால் ஐடி விங்குக்கு கட்சி தலைமை காசு கொடுக்கணும் நடத்துறதுக்கு. நிறைய இடத்துல இதுதான் உண்மை. இது வந்து இது புரியுறவங்களுக்கு புரியும். கம்ப்யூட்டரை வச்சு வித்தை காட்டுற வேலை இது, புரியுதுங்களா? உங்களுக்கு தெரியும் டிஜிட்டலில் என்னென்னலாம் நடக்குதுன்னு. இப்படி பார்த்தா காசு இருக்கும், திடீர்னு பார்த்தா கிரெடிட் ஆகிடும், டெபிட் ஆகிடும், எவனுக்கு போச்சு எங்கே போச்சுன்னு ஒன்றுமே புரியாது. டிஜிட்டல் இந்தியா அதே தான் வாக்குகளையும் நடக்கும். பார்க்கும்போது அண்ணா முப்பதாயிரம் பேர் பார்த்துருக்குறானே அப்படின்பா. போய் ஓட்டு போட்டால் கவுன்சிலர் ஓட்டு வராது.
நன்றி சார், பல விஷயங்களை நீண்ட நேரம் பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி, வணக்கம்.
Da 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 da. Taste the Milky Mist ice cream.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.